எப்பயுமே சமைச்ச உணவு தான் நம்ம அதிகம் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறோங்க. ஆனா சமைக்காத உணவு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாவும் ஈஸியாவும் செய்ய முடியும். அதனால நம்ம வந்து அஞ்சு நாளைக்கு அஞ்சு விதமான சமைக்காத உணவு பார்க்க போறோம். அதுல இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே இட்லியும் கார சட்னியும் செய்ய போறாங்க. அதுக்கு கெட்டி அவல அரை கப் எடுத்திருக்கோம். இதை வந்து ஒரு பவுல்ல சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா கழுவிக்கலாம். இந்த மாதிரி மூணு முறை கழுவிட்டு இதை ஒரு மிக்சி ஜார்ல சேர்த்து இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்கலாங்க. எந்த கப்பில் அவல எடுத்தோமோ அதே கப்ல தேங்காய் பாலும் எடுத்து அந்த மிக்சி ஜார்ல சேர்த்து இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். ஃபர்ஸ்ட் கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் ஊறினதுக்கு அப்புறம் இந்த மாதிரி கெட்டியான மாவு பதத்துக்கு வந்துடும். இது கூட இந்து உப்பு சிறிதளவு சேர்த்து அரைச்சிட்டு இந்த மாவை வந்துட்டு இட்லி பாத்திரத்துல ஒரு ஈர துணி போட்டு வச்சிருக்கோம். அதுல வந்து இட்லி குழியில வந்து இந்த மாதிரி அமுத்திக்கலாங்க. இந்த மாதிரி அமுத்திட்டு மூடி போட்டு ஒரு இருபது நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். அதுங்களாட்டி சட்னி செஞ்சுக்கலாம். அதுக்கு மிக்சி ஜார்ல அரை பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு தக்காளி பழம், ஒரு வரமிளகாவும் சேர்த்துக்கலாம். நாலு பல்லு பூண்டு, சிறிதளவு உப்பு சேர்த்து நல்லா நைஸா அரைச்சிக்கலாங்க. காரத்துக்கு ஏற்ப இன்னொரு மிளகா கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சிட்டு இந்த சட்னி கூட நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய் தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இட்லிக்கும் இந்த கார சட்னிக்கும் ரொம்ப சூப்பரா இருக்கும். சமைக்காம இந்த மாதிரி இட்லி சட்னி ஈஸியா செஞ்சுக்க முடியுங்க. இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, Foodie Tamizha ஃபாலோ பண்ணுங்க.